அவ்வளவுதான், வாய்ப்பே இல்லைல்ல. அதைத்தான் அன்னைக்கு இஸ்ரவேலர்னு சொன்னாங்க. நம்ம இன்னைக்கு என்ன சொல்லுவோமோ, உலகம் எதை சொல்லுமோ அதைத்தான் சொல்றாங்க. இஸ்ரவேலர் எல்லாம் மூசா நபி சுத்தி நின்றுக்கிட்டு, யா மூசா இன்னால முதுரக்கும் வசமா மாட்டிக்கிட்டோம் ஐயா. வேற புலம்பி பனு இஸ்ரவேலர்களை கேட்கவே தேவையில்லை. அல்லாஹ் இவ்வளவுதான் சொல்லியிருக்கான், அதுக்காண்டி அவ்வளவுதான் சொல்லியிருப்பாங்கலாம் கிடையாது, நிறைய பேசியிருப்பாங்க. வசமா மாட்டிக்கிட்டோம், நல்லா இப்படி கொண்டு வந்து இழுத்து விட்டீர, அடிமையாவது இருந்தோம், ஏதோ சோத்தகத்தை போட்டான், இப்போ வாழ்வே இல்லாமாக்கி விட்டீர. அங்க ரெண்டு டீம் ஆயிருக்கும். ஏ விடுப்பா, நம்ம நல்லதுக்கு தானே, என்னத்தை விடுறது, நல்லதுக்கு நல்லது, இது நல்லதா, நம்மளை சாவடிக்க கூட்டு வந்துட்டான். நடந்திருக்குமா இல்லையா? நடந்து தான் இருக்கும். அதே மாதிரி அவன் சொல்றான், யா மூசா இன்னால முதுரக்குன் வசமா மாட்டிக்கிட்டமையா. மாட்டினாங்களா? அந்த நிமிடம் மாட்டல் தான், அந்த நிமிடம் மாட்டலாம். ஐயோ முன்னாடி கடல், பின்னாடி மூசா நபிக்கும் அதுதான் துன்பம் தான், துயரம் தான், இல்லைன்னு மறுக்கவே அது இன்பம்னு சொல்ல முடியாது. மாட்டிக்கிட்டே போய் வேணா இன்பம் சொல்லுவானா? இன்பம் இல்லை, துன்பம் தான். ஆனால் அந்த துன்பத்தின் நேரத்திலே மூசா நபிக்கு ஒரு எண்ணம் இருந்தது, என் இறைவன் பொய் சொல்ல மாட்டான், என் இறைவன் என்னை காப்பாற்றுவான். அதை சொல்லுகிறார்கள், இந்த மக ரப்பி சயஹ்தீன், என்னோடு என் இறைவன் இருக்கிறான், அவன் எனக்கு வழிகாட்டுவான். வந்துருச்சுல வழி, துன்பம் வந்துச்சு, பின்னாடி அடுத்த செகண்டு வழினால் வழி. எப்படி வழி? உலகமே பிரமிக்கிற வழி. எத்தனை முறை நினைத்து நினைத்து பார்த்தாலும் அதை கற்பனை செய்துவிட முடியாத பெரும் வழி. அப்படியே மலைகளை போன்ற தடுப்புகளால் சூழப்பட்டு கடல் பிளந்து நிற்கிறது. கற்பனை பண்ணி பாருங்க, அப்படியே பிரம்மாண்டமா கட்டாந்தரையாக பூமி, தண்ணீர் கிடந்த சுவடு கூட இல்லை. அப்படியே அல்லாஹ்வுடைய அனுமதியின் பேர்ல உள்ள வாகனங்களை இறக்குறாங்க. ஜல்லு ஜல்லு ஜல்லுன்னு பட கரை ஏறுது. பின்னாடி வந்து திறந்து கிடக்கு வா. இன்பத்திற்கு மேல் இன்பம். என்ன இன்பம்? தப்பிக்க விட்டது மட்டும் இன்பம் இல்லை, ஒன்னை தாளிச்சு விடுவோன்னு ஒருத்தன் வந்தான்ல, அவனை வச்சு செஞ்சாச்சுடா, அடுத்த இன்பம். ஓ உள்ள ஐயோ ஆமன்து பிரப்பி மூசா ஹாரூன், நான் வந்து மூசாவுடைய இறைவனை நம்புறேன், ஹாரூனுடைய இறைவனை நம்புறேன். அல்லாஹ் அள்ளி போட்டான் மண்ணை. ஆளான வக்கத அசைத்த கபுலு குந்தமினல் முஃப்சிதீன், இப்பதான் உனக்கு புத்தி வந்துச்சா? அடே இவ்வளவு நேரம் திரும்ப திரும்ப சொன்னவடா, அப்பமெல்லாம் குழப்பம் பண்ணிட்டு இப்ப நான் நம்புறேன் நம்புறேன், இந்த நம்பிக்கைக்கு வேல்யூ உள்ள சாவு. இரட்டை மகிழ்ச்சி. இஸ்ரவேலர்களுடைய துன்பத்திலிருந்து விடுதலை ஒரு மகிழ்ச்சி, ஃபிரௌன் கொல்லப்படுதல் என்கிற இரண்டாம் மகிழ்ச்சி. முதல்ல கிடைச்சது ஒற்றை துன்பம் தான். ஐயோ வந்துட்டானே, மாட்டிக்கிட்டோமே, என்ன பண்ண போறோம் தெரியலையே, பதட்டம், கவலை, துன்பம் வந்துச்சு. பின்னாடி பேரின்பம். எப்படிப்பட்ட பேரின்பம் ஆச்சு? வரலாறு நெடுகிலும் மூசா நபியின் வெளிவந்தவர்கள், யூதர்கள் என்று தங்களை அழைத்துக் கொண்டவர்கள் இன்றைக்கு வரைக்கும் கூட அந்த ஃபிரௌனிடமிருந்து காப்பாற்றப்பட்ட நாளில் இறைவனுக்காக நோன்பிருந்து தங்கள் நன்றியை வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கிறார்கள். எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் ஓடிடுச்சு. அப்ப அது எவ்வளவு பெரிய வெற்றி! இத்தனை ஆண்டு காலமா ஆஷுராவுடைய நாள்ல நம்மளும் தான் நோன்பு வைக்கிறோம். ஆஷுரா முஹர்ரம் மாதம் 10ஆம் நாள் நோன்பு வைக்கிறோம்ல. முஹர்ரம் மாதம் 10ஆம் நாள் என்ன நடந்துச்சு? மூசா அலைஹிஸ்ஸலாம் காப்பாற்றப்பட்டார்கள், ஃபிரௌன் அழிக்கப்பட்டான். இத்தனை பெரிய பேரின்பம் அந்த துன்பத்திற்கு பின்னால் ஒட்டிக்கொண்டே வந்துருச்சு. வரும், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நம்புங்கள், வரும். நம்பிக்கை வர மாட்டேன், ஒண்ணும் பண்ண முடியாது. அந்த நம்பிக்கையை வளர்த்துக் கொள்ள வேண்டியது உங்கள் பொறுப்பு, உங்கள் தனிமை, உங்கள் சிந்தனை, உங்கள் அறிவு. இதையெல்லாம் பார்த்து பார்த்து படிச்சு படிச்சு அதை ஏத்துங்க. ஒரு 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 அட்டம்ல வராது, ரெண்டு அட்டம்ல வராது. திரும்ப திரும்ப படிங்க. இது உண்மைதான் என்கிற உணர்வோடு படிங்க. உள்ள ஏறிடுச்சு, பிரச்சனைக்கு வேலையே இல்லை, அடிச்சு தூள் கிளப்பலாம். பெரிய பிரச்சனைன்னு உலகம் நினைக்கும். அசால்ட்டா நீங்க போய்கிட்டே இருப்பே, என்னடா இவன் மனுஷனா இல்லையாடா அப்படின்னு பக்கத்துல உள்ளவங்க கேட்பான். பாரு, நேத்து தான் குடோனு எல்லாம் தீ எரிஞ்சு எத்தனை லட்சம் காலி பாத்தியா? ஒரு பண்டலுக்கு 50,000 ரூபாய், 500 பண்டல் காலி, மொத்த சேமிப்பும் க்ளோஸ். காலையில உட்காந்து டீ கடையில உட்காந்து அரட்டை அடிச்சுக்கிட்டு இருக்கான். நீங்க அரட்டை அடிப்பிய, டீ கடைக்காரன் வாப்பாரு, ஏ என்னடா அப்படிதான் நடக்கும். உங்களுக்கு தெரியாது. இப்ப என்ன எத்தனை பண்டல் போயிருக்கு? 50 பண்டலா? 500 பண்டல் பேக்கப்ல ரெடி ஆகிட்டு இருக்கு. எந்த ஊர்ல எந்த நாட்டுல எப்போ வரும் தெரியல. டைம் டெஸ்பேச்சிங் டைம் தெரியல, எப்ப டெலிவரி ஆகும்னு தெரியல. ஆனா எப்படி கன்ஃபார்மா வரப்போகுது, வந்தே தீரும், வந்தே தீரும். அதுல டவுட்டுக்கு வேலையே இல்லை. பத்ர்களத்திலே நபிகளார் நிற்கிறார்கள். முதல் நாள் கையேந்துகிறார்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், இது தஸ்தகீசூன ரப்பக்கும், உங்கள் இறைவனிடத்திலே பிரார்த்தித்து உதவி தேடினீர்களே, அந்த நேரத்தை எண்ணி பாருங்கள். ஃபஸ்தஜாப லக்கும் அன்னி முமித்துக்கும் பி அல்ஃபின் மினல் மலாயிகத்தி முர்திஃபின், அணி அணியாக தொடர்ந்து வருகிற 1000 மாணவர்களை கொண்டு அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான் என்று சொன்னானே, அதை நீங்கள் எண்ணி பாருங்கள். மறுநாள் காலை, மறுநாள் மாலையில் முதல் நாள் இரவு பெரும் துன்பம். ஐயோ 300 பேர் தான் உட்கார்ந்துருக்கோம், 1000 பேர் எதிர்த்தாப்புல நிற்கிறான், வாகனம் இல்லை, சாப்பாடு இல்லை, வாள் இல்லை, கேடயம் இல்லை, பாதுகாப்பு ஏற்பாடுகள் இல்லை, திடல் நிறைந்த அந்த ஜவான்கள் இல்லை. நம்ம 300 சொச்சம் தான், அவன் 1000 பேருக்கு மேல இருக்கான. முதல் நாள் துன்பம், மறுநாள் மாலையில் பேரின்பம்.
வரலாறே வியக்குது, எப்படிடா நடந்துச்சு? எந்த பையனுக்கும் பதில் சொல்ல முடியல, இன்னைக்கு வரைக்கும் பதில் சொல்ல முடியல. எப்படி நடந்துச்சு, எப்படி சாத்தியம்? கேள்விக்கு பதில் இல்லை, ஆனா சாத்தியம். கேள்விக்கு ஆன்சர் எப்படி நடக்கும், பதில் இல்லை, ஆனா நடக்கும். இது அடுத்த பொதுவான ஒரு விதி. இந்த விதியை இதை உள்வாங்குங்க. அல்லாஹ் சொன்ன மாதிரி நபிமார்களை வரலாறு பாருங்க, அவங்க எப்படி நம்புனாங்கிறத அப்படி நீங்க தனிமையில் உட்கார்ந்து உங்க அறிவுக்கு ஏற்ப உங்க அனுபவத்துக்கு ஏற்ப சிந்திச்சு பாருங்க. கலங்குகிற மனம் என்பது பத்தியான பேச்சுக்கே வேலை கிடையாது. தெளிவோடு, திடனோடு, உறுதியோடு, மகிழ்ச்சியோடு, சிந்தனையோடு நம்முடைய வாழ்வை நாம் கடந்து செல்ல முடியும்.